மழை வெள்ளம் பாதிப்பு எல்லாம் இருந்தது, வரல. பிரதமர் வந்தாரா? வரல. நிதி அமைச்சர் வந்தாங்க. ஆனா வந்த நிதி அமைச்சர் இது வரைக்கும் நமக்கு நிவாரணமா ஒரு ரூபாய் கொடுத்திருக்காங்களா? ஒரு ரூபாய் வரல. கொடுத்த நிவாரணம் எல்லாமே ஆறாயிரம் ரூபாவாக இருக்கட்டும், வீடு பழுதடைந்திருந்தால் முழுசா பழுதடைந்திருந்தால் அதுக்கு நாலு லட்சம் ரூபாயாக இருக்கட்டும், எல்லாமே ஆடு மாடுகள் இறந்திருந்தால் அதுக்கு கொடுத்த நிவாரணமா இருக்கட்டும், எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொடுத்ததுதான். மழை வேற வந்துருச்சு, வரட்டுமா? அப்படியே நிப்போமா? சரி. ஆ ஆனா இதையெல்லாம் கொடுத்தது நம்முடைய ஆட்சி. அதே போல கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதை தேர்தல் நேரத்துல கொடுப்பேன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோடி பதினைந்து லட்சம் பெண்கள் அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வரலன்னா தேர்தல் முடிந்தவுடன் முகாம் அமைத்து அவர்களுக்கும் வழங்கப்படும். ஆனா மோடி கொடுத்த எந்த வாக்குறுதியும் இது வரைக்கும் நிறைவேற்றல. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்கறேன்னாரு, அதுவும் வரல இல்லையா? இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னாரு, இருக்கிற சின்ன தொழிலெல்லாம் மூட கூடிய நிலை, ஜிஎஸ்டி பண மதிப்பு இழப்பு ரெண்டையும் கொண்டு வந்து இருக்கிற சின்ன தொழிலெல்லாம் மூடிட்டு வேலை இல்லாம செஞ்சுட்டாங்க. நம்முடைய ஆட்சி வந்தவுடன் ஒன்றியத்திலே டெல்லியிலே இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? சூரியன் ஐநூறு ரூபாய். அதே போல பெட்ரோல் எழுபத்தி ஐந்து ரூபாய், டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய். இதையெல்லாம் செய்ய வேண்டுமே. அதோட இல்லாம காங்கிரஸ் பேரியக்கத்தோட தேர்தல் அறிக்கையில வாய்ப்பு வசதி இல்லாத குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் தருவேன் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு ஒன்றிய அரசுல கிட்டத்தட்ட முப்பது லட்சம் வேலைகள் காலியா இருக்கு. அந்த பணியிடங்கள் எல்லாம் பெட்ரோல் விலை, கேஸ் விலை எல்லாத்தையும் குறைக்கிறோமா? இருங்க, தங்க விலையை நாங்க குறைக்க முடியாத, அங்க வந்த உடனே குறைச்சிடலாம், சரியா?